நம்ம வாழ்க்கையோட நோக்கம் என்ன? நாம பிறந்ததுக்கான நோக்கம் என்னன்னு தெரியுமா? நம்ம என்னதான் நல்லது செஞ்சாலும் தானம் தர்மம் செஞ்சாலும் நம்மளோட வாழ்க்கை நிலை மாறாம துன்ப நிலையிலே இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? இதுக்கு எல்லாமே ஒரே காரணம், முன்ஜென்ம கர்ம வினைகள் தான். இந்த மறுபிறப்பு உண்மையான்னு பல பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். நம்ம தமிழ் இலக்கிய நூல்கள்லயே இந்த மறுபிறப்பு பத்தி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சித்தர்களோட குறிப்புகள்லயே இந்த மறுபிறப்பு பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த மறுபிறப்பின்மைய நாம எப்படி அடையலாம்? ஒரு ஆன்மா மனித நிலை அடைய 84 லட்சம் பிறவிகள் எடுக்குமா? அத்தனை பிறவிகள் எடுத்துதான் நாம இப்போ இந்த மனித நிலையை அடைஞ்சு நிக்கிறோம். இந்த மனித நிலையோட நோக்கமே மறுபிறப்பு இல்லாம கடவுள் நிலையை அடையிறது தான். ஆனா நம்ம ஆசைகள் மாயையில சிக்கி பிறந்து அந்த கர்ம வினைகளை கழிக்க இன்னொரு பிறவி எடுத்து அதே சுழற்சி முறையில இருக்கும். நாம மறுபடியும் பிறவாத நிலை அடைய என்ன செய்யணும்னா, இந்த மனித உடல்ல மொத்தம் 6 சக்கரங்கள் இருக்கு. ஒரு ஞானத்தின் வாயிலும் இருக்கு. அத மொத்தம் சேர்த்து 7 சக்கரங்கள்னு சொல்லுவாங்க. இந்த 7 சக்கரங்கள் என்னென்னன்னா, முதல் சக்கரம் மூலாதாரம், இரண்டாவது சக்கரம் சுவாதிஷ்டானம், மூன்றாவது சக்கரம் மணிபூரகம், நான்காவது சக்கரம் அநாகதம், ஐந்தாவது சக்கரம் விசுத்தி, ஆறாவது சக்கரம் ஆக்கினை, ஏழாவது சக்கரம்னு சொல்லப்படுற அந்த ஞானத்தின் வாயிலோட பெயர் துரியம். இந்த 7 சக்கரங்களையும் யோகத்தின் மூலமா எழுப்புவாங்க. முதல்ல இருக்கிற மூலாதார சக்கரம் நம்ம உடல்ல உள்ள ஆசன வாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் இடையே இருக்கு. இரண்டாவது சுவாதிஷ்டான சக்கரம் நம்மளோட பிறப்புறுப்புக்கு கொஞ்சம் மேல இருக்கு. அடுத்து மணிப்பூரக சக்கரம் நம்ம உடல்ல தொப்புளுக்கு கொஞ்சம் கீழே இருக்கு. அடுத்து அநாகதம். இந்த சக்கரம் நம்ம உடம்புல விலா எலும்புகள் ஒன்று சேர்ற இடத்துக்கு கொஞ்சம் கீழே அமைஞ்சிருக்கு. முதல்ல பார்த்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் இந்த 3 சக்கரங்களும் உலகியல் வாழ்வியல் சம்பந்தமா நம்மளோட வாழ்க்கை நிலையை உணர்த்துற சக்கரங்களா விளங்குது. அடுத்து அநாகதம்ல இருந்து துரியம் வாயுள் வர பார்க்க போறது ஆன்மீகத்தை உணர்த்துறது. இந்த சக்கரங்களை எழுப்புவது மூலமா தான் நாம கடவுள் நிலை அடைய முடியும். அநாகதம்க்கு அடுத்து விசுத்தி. இந்த விசுத்தி சக்கரம் நம்மளோட உடம்புல தொண்டை குழியில அமைஞ்சிருக்கு.
இந்த விசுத்தி சக்கரம் தீயவற்றைய வடிகட்டும் ஆற்றல் கொண்டதான். சிவபெருமானுக்கு விசுகண்டன், நீலகண்டன்னு பெயர்கள் இருக்கு. அதற்கான காரணம் தொண்டைக்குழியில உள்ள விஷத்தை நிறுத்தியவர்னு பொருள். விசுத்தி சக்கரம் தூண்டப்பட்டிருந்தா நம்மளோட தொண்டைக்குழியை தாண்டி எந்த தீய உணர்வுகளும் தீய எண்ணங்களும் எந்த விஷத்தன்மையும் நம்ம உடலுக்குள்ள நுழைய முடியாதாம். அடுத்த சக்கரம் ஆக்கினை. இது நம்மளோட புருவ மத்தியில இருக்கு. இந்த சக்கரம் ஞானம், தெளிவு போன்றவற்றைய குறிக்குது. இறுதியா துரியம்னு சொல்லப்படுற அந்த ஞான வாயுள். இந்த சக்கரம் தூண்டப்பட்டா ஒரு பேரின்பத்தை அடைஞ்சு எப்போதுமே பரவச நிலையில இருப்பாங்களாம். இந்த துரியம் தான் இதோட முழுமையான பகுதி. இந்த நிலையை அடைஞ்சிட்டா நாம பிறவாமை நிலைக்கு போயிடுவோம். இது முறையான பயிற்சிகள் மூலமா இந்த சக்கரங்களை எழுப்பணும். குண்டலினி, கிரியாயோகம் போன்ற யோக பயிற்சிகள் மூலமா ஒரு குருவோட வழிமுறைப்படி இந்த சக்கரங்களை எழுப்பலாம். ஆன்மீகத்துல நாட்டம் உள்ளவங்க இந்த சிவனடியார்கள், நால்வர்கள் இவங்கள போல சிவபெருமான குருவா ஏற்று யோகம் மேற்கொண்டு தியான நிலையில இருந்து கடவுள் நிலையை அடைஞ்சவங்களும் இருக்காங்க.